Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு கட்சியும் தேர்தலுக்கு என்ன பண்றாங்க, ரெடி ஆயிட்டாங்க. இதுல பாஜக வந்து அதிகப்படியான கவனம் செலுத்துறாங்க தமிழ்நாட்டுல. எப்படியாவது பூத் கமிட்டி இல்லாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்ட மத்தியில எங்களுக்கும் பூத்துல ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கணும்ல, அதுக்காகவே பூத் கமிட்டி என்ன பண்றாங்க, வலுப்படுத்துறாங்க பாஜக. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போயிட்டு பூத் கமிட்டி ஒவ்வொரு பூத்துக்கும் நம்மளுடைய சார்பா ஆள் உட்காரணும்ப்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்தது, பாஜகவுக்கு பூத்துல ஆள் உட்காரத்துக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு ரேஞ்சில பேசப்பட்டது. இதை இனி அதுக்கப்புறம் அந்த பேச்சு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் nainar nagendran என்ன பண்றாரு, கூட்டணி விவகாரத்தை ஆட்சி அமைக்கிற விவகாரத்துல மேல இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, ஆனா கீழே இருக்கிற நம்ம என்ன பண்ணணும், கட்சியை வலுப்படுத்தணும், உறுப்பினர்களை சேர்க்கணும், பூத் கமிட்டியை வலுப்படுத்தணும் அப்படின்ற ரேஞ்சில இறங்கிட்டாரு. அப்படி விருதுநகர் மாவட்டத்துல அண்ணன் nainar nagendran என்ன பண்ணியிருக்கிறாரு, மேற்பார்வையிடறதுக்காக போயிருக்காரு. பூத் கமிட்டி எப்படி இவங்க வந்து மேனேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வையிடுறதுக்கு போயிருக்காரு. அங்க ஒருத்தர் பாஜக நிர்வாகி என்ன பண்ணிருக்காரு, பகிரங்கமான ஒரு அறிக்கையை என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்காரு. இதை பார்த்து நயினார் நாகேந்திரனுக்கு அதிர்ச்சி அடைகிறதா இல்ல சோகம் அடைகிறதா இல்ல சிரிக்கிறதா என்ன பண்றதுன்னு அண்ணனுக்கு ஒண்ணும் புரியல. விழிப்பிதுங்கி நின்று இருக்காரு. ஏன்னா பிரஸ்ஸுங்க எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க, எல்லாத்திலும் ஓப்பனா படாக்குன்னு என்ன பண்றாரு, ஓப்பன் பண்ணிட்டாரு அந்த பாஜக நிர்வாகி. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த நிர்வாகி என்ன பண்ணிருக்கிறாரு, ஒவ்வொரு ஏரியாவா போயிட்டு என்ன பண்ணிருக்கிறாரு, பூத் கமிட்டி வந்து இது பண்ணணும், நிர்வாகிகளை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேன்வாஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்படி பண்ணும் பொழுது எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்களா, கையெழுத்து கும்பிட்டு இருக்காங்களாம். ஐயா நீங்க வாங்க, எங்க வீட்டுல உட்கார வச்சு நாங்க சோறு கூட போடுறோம், வகை வகையா செஞ்சு போடுறோம், ஆனா உங்களுக்கு ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து அவர் வந்து அந்த குமுறலை வந்து nainar nagendran சொல்லியிருக்காரு. உடனே ஆப் பண்ணுங்க, கம்முன்னு இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மை இதுதான், பாஜகவுடைய நிலவரம் இதுதான். உங்களுக்கு எல்லாமே செய்வாங்க, உங்களுக்கு சோறு போடுவாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, வண்டி வாங்கி கொடுப்பாங்க, வீடு வாங்கி கொடுப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா ஓட்டு மட்டும் போட மாட்டாங்க. இதுதான் பாஜகவுடைய நிலைமையா இருக்கு. ஆனா இவங்க பேசுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுவாங்க. இவங்க தான் வந்து 2026 ஜார்ஜ் கோட்டையில காவி கொடி பறக்கும், தேசிய கொடி பறக்காது, காவி கொடி தான் பறக்கும் அப்படின்னாரு. ஒரு பக்கம் annamalai என்ன சொல்றாருன்னா, பாஜக இங்க வந்து 2026 கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா சன்னியாசிகள் ஆட்சியா தான் இருக்கும், ஆன்மீக ஆட்சியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒண்ணு சொல்றாரு. முதலமைச்சர்லாம் சன்னியாசி கீழே தான் உக்காரணும், சம்மாங்கால் போட்டு உக்காரணும் அப்படின்ற ரேஞ்சில பேசினாரு. எப்படி சார் முடியும்? முதல்ல உங்களால உட்கார முடியுமா? சன்னியாசி இப்போ அவர் ஒரு மேடையில வச்சு பேசுறாரு, அங்க ஒரு சன்னியாசி உக்காந்துருந்தாரு. சன்னியாசி கீழே உட்கார வேண்டியதுதானே, எதுக்கு பக்கத்துல சேர் போட்டு உக்காந்தாரு annamalai? கேள்வி கேட்க தோணல. இவங்க வாய்க்கு வந்து இது எதை வேணாலும் பேசுவாங்க. சோ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஆட்டம் ஆடுறாங்க பாஜக. இதுக்கப்புறம் ஆட்சி இவங்க கிட்ட கொடுத்துட்டோம், தமிழ்நாடு எப்படி ரெண்டா பொழக்க போறாங்க, தமிழ்நாட்டுல என்னென்ன கலவரம் நடக்க போகுது, என்னென்ன விஷயம் செய்ய போறாங்கன்றத நினைச்சு கூட பார்க்க முடியல சார். அந்த அளவுக்கு கொடூரமா இருக்குது இவங்க பேசுறது, இவங்க பண்றது எல்லாமே. ஒரு பக்கம் இங்க வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு, இன்னொரு பக்கம் நான் கூட்டணி ஆட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. அவரே என்ன சொல்றாரு, இது ஆன்மீக ஆட்சியா இருக்கும், சன்னியாசிகளின் ஆட்சியா இருக்கும் அப்படின்றாரு. தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா மத சார்பற்ற ஒரு தமிழ்நாடு. இங்க வந்து நீங்க மதத்தை திணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபெயிலர் ஆகி தான் போவாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கு. அசாட்டு நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. நாங்க இப்ப எப்படியாச்சுன்னா வந்துருவோம், ஜெயிச்சிருவோம், அதிமுக கூட இருக்கிற அதிமுகவே இங்க வந்து ஒதுக்குறதுக்கு மக்கள் தயாராயிட்டாங்க. இதுல அதிமுக இருக்குது, அதிமுக இவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை கீழே தள்ளிட்டு இவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. இவங்க வந்து இதை தான் வந்து என்ன பண்றாங்க, ஃபோக்கஸ் பண்றாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு கீழே தள்ளிட்டு நம்ம மேல வந்துட்டோமே, அப்ப அதிமுக ஓட்டு சேர்ந்தா நம்ம வந்து திமுக, அது வேற இது வேற. 2024 6 தொகுதிகளுக்கு ஒரு எம்பி அப்படின்னா அந்த 6 தொகுதியில எந்தெந்த தொகுதியில நீங்க எவ்வளவு எவ்வளவு வாக்கு வாங்குனீங்க அப்படின்னு கணக்கு பண்ணல. இவங்க அதெல்லாம் மறைச்சிடுறாங்க. மக்கள் மத்தியில இப்படி ஒரு மாயை பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. இதுல வேற பொய் பிரச்சாரங்கள் அதிகமா பண்றாங்க. அது இது eps இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், ஏகப்பட்ட பொய் பிரச்சாரங்கள். இப்போ மக்கள் யாரு யார் பக்கம் இருக்கிறாங்க, மக்கள் பாஜக எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க அப்படின்றத அதிமுகவும் புரிஞ்சுக்கணும், பாஜகவும் புரிஞ்சுக்கணும். எந்த விதத்துல இருந்து அவங்க வாயிலிருந்து வார்த்தை வந்திருக்கும். எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு சார் இது மாதிரி சொல்லும் போது. எப்படி சார் நான் போய் கேன்வாஸ் பண்றது, எப்படி சார் பாஜக நிர்வாகிகளை வந்து அங்க உள்ள அனுப்புறது, எப்படி சார் நீங்க வேட்பாளரை நிப்பாட்டுவீங்க, எனக்கே ரொம்ப அசிங்கமா போச்சு. சோறு கூட போடுறேன்றாங்க சார், ஆனா ஓட்டு போட மாட்டேன்றாங்க சார், எப்படி சார் எனக்கு அப்படின்னு. ஆனா உண்மையிலே வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா மாண்பை மதிக்கிறவங்க. உங்களுக்கு சோறு வேணாலும் போடுறோம், நடு வீட்டுல உட்கார வச்சு வகை வகையா கேளுங்க, ஆடு வேணுமா, மாடு வேணுமா, என்ன வேணும், எது வேணாலும் நாங்க செய்யறோம். வெஜிடேரியன் வேணுமா, நான் வெஜிடேரியன் வேணுமா, பறக்கிறது, மேயிறது, ஊறுது, எல்லாத்தையும் நாங்க செஞ்சு போடுறோம். ஆனா ஓட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படின்ற ரேஞ்சில அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, பதிலடி கொடுத்துருக்காங்க. இதுதான் உண்மையான நிலவரம் சார் தமிழ்நாட்டுல. பாஜகவுக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்குது அப்படின்றத. சோ இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் உதாரணமா இருக்குது. ஒரு மாவட்டத்துல மட்டும் தான் நடக்குதா அப்படின்னா இல்ல, எல்லா மாவட்டத்திலும் இதுதான் நடக்குது, எல்லா பகுதிகளிலும் இதுதான் நடக்குது. பாஜக உண்மையிலே மக்களை சந்தித்தால் இதுதான் நிலவரம். இது பாஜகவுக்கு மட்டும் இல்ல, பாஜக கூட கூட்டணியில இருக்கிறாங்க அதிமுக, அதிமுகவும் தெரு தெருவா போய் சந்தித்தால் இதுதான் நிலவரம். இப்போ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு வீடு வீடா போய் சந்திக்கிறாங்க. சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி. நேத்து வரைக்கும் அவங்களுடைய கணக்கு வந்து பாத்தீங்கன்னா 77 லட்சம் என்ன பண்ணிருக்கிறாங்க, உறுப்பினரை சேர்த்திருக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி குறைஞ்ச நாள், எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளதான் நானும் அதிகமா தான் சொல்றேன். இத்தனை நாளுக்குள்ளேயே 77 லட்சம் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க உறுப்பினரை சேர்த்திருக்கிறாங்க. சோ இப்போ வந்து அதிமுக வந்து என்ன பண்ணலாம், வீடு வீடா போய் சந்திக்கிறதுக்கு பயம், மக்களை சந்திக்கிறதுக்கு பயம். இவங்க பிரச்சாரம் அது சுற்றுப்பயணம் சொல்லிட்டு எல்லாரையும் காசு கொடுத்து ஒரு இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்துறாங்க. அந்த இடத்துல நீங்க எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி அவர் காதுல விழாது. இதுதான் உண்மை. வீடு வீடா போய் சந்திக்க சொல்லுங்க பாப்போம் எடப்பாடி பழனிசாமியை பாஜகவுக்காரங்களே. வீடு வீடா போய் சந்திச்சா, மக்களை சந்தித்தா இதுதான் கதி. சாப்பாடு கூட போடுவோம், ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அனுப்பி இருக்கிறாங்க பாஜக. இந்த பாஜகவுக்கு மட்டும்தான் இது அசிங்கமா அப்படின்னா இல்ல, கூட கூட்டுல இருக்கிற அதிமுகவுக்கும் இதுதான் நிலைமை. அதிமுகவுக்கு மட்டும் இல்ல, எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் இதுதான் நிலைமை. நீங்க வேணா பாருங்க சார், அதிமுக பல இடங்கள்ல டெபாசிட் இழக்கும், பாஜக பல இடங்கள்ல டெபாசிட் இழக்கும் அப்படின்றது தான் நிதர்சனம் ஒண்ணு. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க சார். நீங்க என்ன வேணா பாயம் பிம்பத்தை காட்டுங்க, நீங்க என்ன வேணா மாயாஜால வேலை காட்டுங்க, மோடி வித்தை காட்டுங்க, எது வேணாலும் காட்டுங்க, மக்கள் தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. யாருக்கு வாக்களிச்சிங்க கொண்டு வந்தா தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்கும், தமிழ்நாடு உரிமைகள் பறிக்கப்படாம இருக்கும், தமிழ்நாட்டுல வசிக்கிற நமக்கு எந்த பாதகமும் இல்லாம நம்ம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், பாதுகாப்பா இருக்க முடியும்ன்றத மக்கள் ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, தெள்ள தெளிவா புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. சோ இதுதான் பாஜகவுடைய நிலவரமா இருக்கு. கள நிலவரம் இதுதான். நீங்க ஆட்களை கூட்டி கூட்டத்தை சேர்த்து பிரம்மாண்டத்தை காட்டலாம், ஆனா மக்களை, பொதுமக்களை நீங்க சந்திக்கணும். ஆனா இன்னைக்கு திமுக வந்து என்ன பண்ணுது, பொதுமக்களை போய் சந்திக்குது. திமுக உறுப்பினர்கள் அல்லாதவர்களே போய் சந்திக்கிறாங்க. எல்லா தெரு தெருவா போறாங்க. சென்னையில எங்க ஏரியால வந்தாங்க சார், தெரு தெருவா வந்தாங்க சார். திமுக இல்லாத அதிமுக வீட்டுக்காரங்க போயிருக்காங்க. அதிமுக வீட்டுக்காரங்க நாங்க திமுக உறுப்பினரா மாறுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பொய் அல்ல, நானே கண் கூட பார்த்த ஒரு விஷயம். சோ அப்படி இருக்கும் பொழுது இங்க திமுக வந்து என்ன பண்ணீங்கன்னா மக்களை போய் சந்திக்குது, பொதுமக்களை சந்திக்குது. நீங்க காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை சேர்த்து, பெருத்திரளான கூட்டத்தை சேர்த்து அங்க போய் சந்திக்கல. சோ வீடு வீடா போய் சந்திக்கிறாங்க, எல்லாருக்கிட்ட ப்ரூஃப் வாங்குறாங்க. பாஜக வந்து ஒரு உறுப்பினரை சேர்க்கணும்னு சொல்லிட்டு மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினரை சேர்த்தாங்கல்ல, அந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கலாம் இல்லை. முறைப்படியா என்னென்ன ப்ரூஃப் வேணுமோ, என்னென்ன ஆவணங்கள் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி, இப்ப நான் வந்து உறுப்பினரா சேர்றேன்னா என்னுடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் ப்ராப்பரா என்னென்ன டாக்குமெண்ட் வேணுமோ அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, அட்டாச் பண்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பொய் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ பாஜக வந்து மிஸ்டு கால் கொடுத்தெல்லாம் உறுப்பினர் சேர்த்தாங்க, அப்படி சேர்த்தே அவங்களால வந்து பாத்தீங்கன்னா 10 லட்சத்தை தாண்ட முடியல. அது ஒரு கதை, அது வேற ஒரு விஷயம் இருக்கட்டும். ஸோ இது மாதிரி வந்து என்ன பண்ணாங்கன்னா உறுப்பினர் சேர்க்கிறாங்க பாஜக. அதிமுகவும் அப்படிதான் சேர்த்துச்சு. 1.5 கோடி 1.5 கோடினாங்க, இப்ப 2 கோடின்றாங்க. இந்த 1.5 கோடியிலே பாதியா பிரிஞ்சிருக்கு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் பிரிச்சுன்னு போயிட்டாரு, சசிகலா ஒரு பக்கம் பிரிச்சுன்னு போயிட்டாங்க, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் பிரிச்சுன்னு போயிட்டாங்க, இன்னும் நிறைய பேர் பிரிஞ்சு கிடக்குறாங்க. அவங்க பக்கம்லாம் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க. இதை கூட்டி சேர்த்தாலே 1.5 கோடி வராது. இப்போ அது eps மட்டும் 2 கோடின்றாரு. இது எந்த கணக்குன்னு தெரியல. டேட்டா பேஸ கொடுங்க, ஏன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய நிலவரம் இருக்கு. பாஜக கூட சேர்ந்து எப்படி அதிமுக கெட்டு போய் கிடக்குதுன்றதை எல்லாரும் பாத்துக்குங்க. சோ ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா வச்சிருக்காங்க ரெக்கார்டு. நீங்க எந்த ஒரு விஷயமும் வந்து பொய் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவங்க கிட்ட எல்லா டேட்டாவும் பக்காவா இருக்கு. சோ இத்தனை கோடி உறுப்பினர்கள் அவங்க சொன்னாலும் அது வந்து எப்படி சொல்றது, கரெக்டா வச்சிருக்காங்க ரெக்கார்டு. இந்தாங்க பாத்துக்கோங்க இத்தனை கோடி உறுப்பினர்கள் அப்படின்றத அவங்க கரெக்டா வச்சிருக்காங்க. விஜய் வந்து சொன்னார் 1 கோடின்னு, ஆப் மூலியமா 1 கோடி 1 கோடி, அதுக்கு ரெக்கார்டு காட்டல. சோ இவங்களுடைய எல்லாமே விஷய விவகாரம் இப்படிதான் இருக்கு. சோ இப்ப பாஜகவுடைய நிலவரம் இதுவாதான் இருக்கு. ஆனா பாஜகவும் அதிமுகவும் பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு அச்சப்படுறாங்க, பயப்படுறாங்க. எங்க எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம வீதிக்கு இறங்கி போக சொல்லுங்க பார்ப்போம். எதனா ஒரு வீதிக்கு போயிட்டு இவருக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குதா பார்ப்போம். சோ மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு அதிருப்தி இருக்குது அப்படின்றத தலைவர்களை டைரக்டா பார்ப்பாங்க. பாஜகவுடைய ஒரு நிர்வாகி போயிட்டு இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு வந்திருக்கிறாருன்னா பாஜகவோட நிலைமை தமிழ்நாட்டுல இதுதான். அதிமுகவோட நிலைமையும் இதோட ரொம்ப கேவலமா போக போகுது. இந்த கூட்டு இப்படியே இருந்ததுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் நிதர்சனமா உண்மை இருக்கு. இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு மைனஸாவே இருக்கும். இவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்புல தவிடு பொடி ஆக்குவாங்க மக்கள். திமுக ஆக்கணும்னு இல்ல, மக்கள் ஆக்கிடுவாங்க சார். அதுதான் சார் ஒரு நிதர்சனம் உண்மை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, நீங்க ஒரு பலமுள்ள ஒரு எதிர்கட்சியா அவங்க உட்கார வச்சோம், ஆளுங்கட்சி தவறு செய்யும் போது எதிர்த்து கேள்வி கேட்கிற இடத்துல உங்களுக்கு வச்சோம். ஆனா நீங்க எப்படி அதுல அரசியல் பண்ணலாம், ஆளுங்கட்சி எதனா ஒரு தவறு செஞ்சா அதை சுட்டி காட்டுறதை விட்டுட்டு அதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமான ஒரு அரசியலை வந்து edappadi palanisamy என்ன பண்றாரு, முன்னெடுக்கிறார். இதுக்கு மக்கள் கொடுக்க போற பதிலடி என்னன்னா, எதிர்கட்சியா கூட உங்களை உட்கார வைக்க மாட்டோம், ஏன்னா அதுக்கு கூட உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்றது தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ விருதுநகர் மாவட்டத்துல பாஜக நிர்வாகி ஒருத்தர உங்களுக்கு சாப்பாடு வேணாலும் போடுறேன் ஐயா, ஆனா உங்களுக்கு ஓட்டு போடவே மாட்டோம் அப்படின்றத ஓப்பனா சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் nainar nagendran கிட்ட சொல்லும் போது அவரு அதிருப்தி அடைஞ்சிருக்கிறாரு, கோவப்பட்டிருக்கிறாரு, பெரு அதிர்ச்சியா இருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.